அம்மா பாய்மா, நான் ஸ்கூல் போயிட்டு வரேன்.
ஏய் பத்திரமா போயிட்டு வா. டேய் ஷூ போட்டு போடா.
ஓகேம்மா. ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்கே. ஆ ஆ ஏதோ கடிக்குது. ஆ ஏதோ கடிக்குதா? மா நான் போயிட்டு வரேன். நீங்களும் இனிமே ஷூ செக் பண்ணிட்டு போடுங்க. மா எனக்கு பசிக்குது, என்னால வீட்டுக்கு போற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது.
சரி உட்காரு.
மா எத்தனை டைம் சொல்றது எனக்கு பண்ணு பிடிக்காதுன்னு.
டேய் அந்த கடையில் இதாண்டா இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடு.
எப்ப பாரு இதே சொல்லுங்க, எனக்கு வேற பசிக்குது. சரி கொடுங்க.
ஏன்டா ஹரி, இந்த பண்ணு உனக்கு பிடிக்காதேடா.
வேற என்னப்பா பண்றது? இந்த அம்மா தான் வாங்கிட்டு வந்தாங்க.
நீ அதை கொடுத்துட்டு வாடா, நான் வேற வாங்கி தரேன்.
சரி ஓகேப்பா, இந்தாங்க புடிங்க.
A few minutes later.
விடுப்பா, உன்னை நம்பி வந்தவர் என்ன சொல்லணும்.
டேய் என்னடா ஆச்சு?
இவரை நம்பி போனதுக்கு அந்த கடையில ஒண்ணுமே இல்லம்மா. சார் அந்த பண்ணை கூட நான் சாப்பிட்றேன்.
அச்சச்சோ, அந்த பண்ணை நான் சாப்பிட்டேன்டா ஹரி.
என்னது பண்ணியும் சாப்பிட்டீங்களா? இதுக்கு தான் தாத்தா சொன்னாரு இருக்கத்தை வச்சு வாழ கத்துக்கணும்னு. ஹம். என்ன தாத்தா?
தம்பி, உன் பின்னாடி சாக்லேட் இருப்பா, ரெண்டு இருக்கா?
இந்தாங்க.
ஏய், தட்டே எடுப்பா.
தட்டோடவா? இந்தாங்க. இவர் என்ன எல்லாத்தையும் வர்றாரு?
போதும்பா, வச்சிடுறேன்.
என்ன இருக்கு இதுல வைக்கிறதுக்கு?
தம்பி தம்பி, அந்த ஆப்பிள் எடா.
இந்தாங்க தாத்தா.
ம், தேங்க்ஸ்பா.
தாத்தா பக்கத்தில் தானே இருக்கு, ஏற்றக்கூடாது.
ஐயோ, அது தப்புப்பா. அது நாமளா எடுத்தா திருட்டு. இப்போ நீ கொடுத்த, நான் வாங்கிக்கினேன்.
சரி ஓகே, பையன் நம்ம மேலே வந்துச்சு. சரி நம்மளும் ரெண்டு ஆப்பிள் எடுத்துப்போம்.